வாழைக்காய் வச்சு இந்த கோலா உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மட்டன் குழம்பு டேஸ்ட்டில். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நான் பாதி வந்து கோலா உருண்டை ஃப்ரையும் பாதி குழம்பு செஞ்சுருக்கிறதுனால 4 சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு 2 வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி சேர்க்கல. இதில் ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இது நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் ஆகி வதங்கி வந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக கலந்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, அப்புறம் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 30 செகண்ட் நல்லா ஃப்ரை பண்ணி இதை வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். தண்ணி எதுவுமே போடக்கூடாது, வெறுமனே அப்படியே கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 30 செகண்ட் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் அடங்கி வாழைக்காவை நல்லா ஆற வச்சிட்டோம். இப்போ வாழைக்காயோட தோல் பகுதியை எடுத்துடலாம். வாழைக்காய் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப குலைவாக வேக வச்சிடாதீங்க, தனித்தனியாக போயிடும். கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு இந்த மாதிரி நல்லா கையில் இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த வெங்காயம், தேங்காய், பொட்டுக்கடலாம் அரைச்சோல அந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது பிரிஞ்செல்லாம் போகாது, ரொம்ப சூப்பராக வரும். நம்ம பொட்டுக்கடலை பைண்டிங்காக சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாகவும் போடலாம், இல்லைன்னா ஓவல் ஷேப்லேயும் போடலாம். நான் இன்றைக்கி வந்து ஓவல் ஷேப்பில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் ரவுண்டாக காட்டியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு 4 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு 3 தக்காளி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க தக்காளியை. இப்போ தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்க டைம்லேயே நம்ம இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சிருப்போம்ல, அதோட தண்ணியை வந்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இதில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு அரை முடி தேங்காய், ஒரு 5லேருந்து 6 முந்திரி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாலை வந்து நல்லா வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இது வந்து மூடி போட்டு நம்ம ஒரு கொதி விடலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதுதான். குழம்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது. குழம்பு வந்து இந்த மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உருண்டையை பொரிக்கணும். இப்போ உருண்டை பொரிக்கிறதுக்கு நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ ஒரு 4-5 உருண்டையாக சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுட்டு உருண்டை வந்து அப்போ தான் உடையாமல் எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி திருப்பி விடுங்க. நம்ம வாழைக்காய் ஏற்கனவே வெந்ததுனால எல்லாமே மசாலா எல்லாமே வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால் இது வந்து ரொம்பலாம் வேக வைக்க தேவையில்ல. இந்த மாதிரி நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிரியாமல் வரும். இப்போ குழம்பு கொஞ்சம் நல்லா ஆறி வந்திருக்கு. உருண்டையும் நம்ம வந்து இப்போ சேர்த்துடலாம். உருண்டை மிதமான சூட்டில் தான் இருக்குது. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கனாலே ஒரு உருண்டை வந்து குழம்பு வந்து நல்லா உறிஞ்சிட்டு குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அப்படியே நல்லா சூடான சாதம், சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank.